தூத்துக்குடி ரயில்வே மேம்பாலம் பகுதியில் சர்வீஸ் சாலை அமைக்கும் பணிகளை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தூத்துக்குடியிலிருந்து மூன்றாவது ரயில்வே கேட்டு பகுதியில் மேம்பாலம் அமைக்கப்பட்டது. இந்த மேம்பாலத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் துணை முதல்வராக இருந்த பொழுது திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். ஆனால் இதனைத் தொடர்ந்து வந்த அதிமுக ஆட்சியினர் பத்து ஆண்டுகளாக இந்த மேம்பாலத்தில் ஜெயராஜ் சாலை மற்றும் எட்டயபுரம் சாலை இணைக்கும் வகையில் சர்வீஸ் சாலை அமைக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தொடர்ந்து ஆட்சி பொறுப்பேற்ற திமுக அரசு இந்த பகுதியில் சேவை சாலை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு ஆகியோர் மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இந்த பகுதியில் இருந்த ஆக்கிரமிப்பு நீதிமன்ற வழக்குக்கு முடிவுக்கு வந்து தொடர்ந்து தற்பொழுது இந்த பகுதியில் தொண்ணூற்றி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சர்வீஸ் சாலை அமைக்க தமிழக நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதன் பணிகள் இன்று துவங்கின. இந்த பணிகளை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்த சாலை எட்டயபுரம் சாலையில் மேம்பாலம் ஏறும் பகுதியில் தொடங்கும் இந்த சர்வீஸ் சாலை ஜெயராஜ் சாலை வரை செல்ல உள்ளது. சுமார் நான்கு நானூறு மீட்டர் தூரத்திற்கு மழைநீர் வடிகாலுடன் இந்த சாலை அமைக்கப்பட உள்ளது. இந்த சர்வீஸ் சாலை தொடக்க நிகழ்ச்சியில் நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் லிங்குசாமி, உதவி பொறியாளர் உமாதேவி, தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாநகராட்சி மண்டல தலைவர் கலைச்செல்வி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வாகன ஓட்டிகள் எட்டயபுரம் சாலை மற்றும் ஜெயராஜ் சாலை பயன்படுத்த மேம்பாலம் ஏறி இறங்குவதால் பெரும் சிரமத்திற்கு உள்ளானவர்கள் தற்பொழுது சர்வீஸ் சாலை அமைக்கப்படுவதால் தாங்கள் போக்குவரத்து மிகவும் எளிதாக இருக்கும். அதனால் சர்வீஸ் சாலை அமைத்து கொடுத்த அமைச்சர் கீதா ஜீவனுக்கு வாகன ஓட்டிகள் நன்றி தெரிவித்தனர்.
லாரி போயிடும். உயரமாக தான் இருக்கு, நல்ல கீழே உயரமா இருக்கு, எல்லாம் இறக்குனாலும் அதனால.
ரோட பக்கத்துல தானே, ஒன்றும் செய்யாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.